அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel Aysha's Gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் ரமதானும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போயிட்டுருக்கு. 14 15 நோம்பு கிட்டே வந்தாச்சு. பாதி ரமதானை கடந்து வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரமதானுக்கு அன்னைக்கு இஃப்தாருக்கு நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து கிளிம்ஸ் காமிக்க போகிறேன். ஸோ வேறு எதுவுமே இருக்காது, just Ramadan preparation, sorry Iftar preparation மட்டும். அன்றைக்கி என்ன நான் புது டிஷ் செஞ்சேன், எப்படி போச்சு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நொங்கு வந்து சீசன் இல்லை, பட் வந்து ரொம்ப ரேட்டு ஹெவியாக தான் இருக்குது. பட் ஆசையாக இருந்துச்சு இஃப்தாருக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நொங்கு பார்த்தீங்கன்னா 5 நொங்கு 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் வித்துட்டு இருந்துச்சு. ஸோ குட்டி குட்டியாக 10 நொங்கு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து அதை நல்லா தோல் எடுத்துட்டு மசிச்சுட்டு சீனி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ் மில்க் அண்ட் பால் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். நொங்குல வந்து என்னமோ மாதிரி எவ்வளவோ டிஷ்ஷஸ், ரெசிபீஸ், ஜூஸஸ்லாம் வித்தியாச வித்தியாசமாக செய்வாங்க. நொங்கு பால்லாம் வேறு மாதிரி இருக்கும். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் மில்கில் நொங்கு போட்டு சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணுவேனா? பண்ணவே மாட்டேன். ஸோ அதனால் பேக்கர்ஸோட ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு ரோஸ் மில்க் ரெடி பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட்டு தான் நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம அதை தான் போவோம். புதுசாக ட்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 50% 40% தான். மற்ற 60% வந்து யூஸ்வலாக எடுக்கிற அதே டேஸ்ட்டுக்கு தான் போவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். அது ஒரு பக்கம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கடல் பாசி செய்ய போகிறேன். ஸோ நான் அந்த வெரி பெரின்னு சொல்லிட்டு மாலாவோட ஃப்ரூட் க்ரஷ் எடுத்திருக்கேன். ஸோ மாலாஸ் ஃப்ரூட் க்ரஷ் வந்து இப்போது எனக்கு மெசேஜ் வரும், எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் இப்போ அவைலபிள் இருக்குது. நீங்கள் சூப்பர் மார்க்கெட்ஸில் ஜூஸ் செக்ஷனுக்கு போனாலே உங்களுக்கு எல்லா ஃப்ளேவர்ஸ்லையும் கிடைக்கும். ஸோ நிறைய ஃப்ளேவர்ஸ் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. இந்த டைம் வந்து வெரி பெரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். எப்படி வந்து இருக்கு பாருங்க. லைக் ஃப்ரூட்ஸ் வந்து அப்படியே க்ரஷ் பண்ணி அந்த பீசஸோட வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். Black currant, strawberry, mango, lychee, apple அப்படின்னு எல்லா க்ரஷ்லேயும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் சீனி ஆட் பண்ணியிருக்கேன், கடல் பாசி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கடல் பாசி வந்து கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். அண்டு இது வந்து உங்களோட இஷ்டம் தான். அந்த மாலாஸ் ஃப்ரூட் க்ரஷை வாங்கி வச்சுட்டு நீங்கள் மொஜிட்டோஸ் போடலாம், மில்க் ஷேக்ஸ் போடலாம், மில்க் புட்டிங் செய்யலாம். இந்த மாதிரி வந்து கடல் பாசி அகர் அகர் செய்யலாம். ஸோ உங்கள் இஷ்டம், என்ன வேணால் ட்ரை பண்ணலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டியில் தான் இருக்குது. இன்னோவேட்டிவாக நம்ம யோசிச்சு நமக்கு எப்படி பண்ணணும்னு நினச்சோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து கடல் பாசி நல்லா வடிகட்டிக்கோங்க. ஏன்னா சில பேர் வடிகட்டாமே கடல் பாசி ஊற்றும் போது அது எந்தெந்த கடல் பாசி கரையாமல் இருக்கோ அது அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து கடல் பாசி வடிகட்டினதுக்கு அப்புறமா நம்மளோட அந்த ஃப்ரூட் க்ரஷ் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சீனி சேர்த்துருக்கோம், அதுவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த வெரி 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 பெரியோட அந்த ஃப்ளேவர் ப்ளஸ் அந்த புளிப்பு எல்லாம் கரெக்டாக வந்துடும். ஸோ ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பீசஸோடு சேர்த்தே நம்ம வந்து எந்த பவுலில் வந்து உங்களுக்கு கடற்பாசி வந்து வைக்கணுமோ அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன ஃப்ளேவரில் பிடிச்சிருக்கோ அந்த ஃப்ளேவரில் வந்து மாற்றி செஞ்சுக்கோங்க. அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பால் போட்டு நீங்கள் மில்க் ஷேக் மாதிரி கூட அடித்து மேலே ஒரு ஐஸ் க்யூப்ஸ் வச்சு கொடுக்கலாம். செம்மையாக இருக்கும். ஸோ நான் வந்து ஓரளவுக்கு வந்து கடல் பாசி உரைய வச்சுட்டு இன்னொரு கிளாஸஸில் பார்த்தீங்கன்னா 4 கிளாஸஸ்க்கு அதே கடல் பாசி வந்து எக்ஸஸாக இருந்துச்சு. சரி அது ஒரு டெசர்ட் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 கிளாஸ்லேயும் கம்மி கம்மியாக அடியில் மட்டும் ஊற்றி ஒரு லேயர் வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து ஒரு பேனில் பால் வச்சுருக்கேன். ஸோ அந்த பாலில் பார்த்தீங்கன்னா ஜெலட்டின் போட போகிறேன். இது வந்து ஹலால் ஜெலட்டின் தான். ஸோ அந்த ஜெலட்டின் போடுறதுக்கு வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக பால் எடுத்து நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற பாலில் வந்து ஜெலட்டின் மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். அண்ட் ஜெலட்டின் என்கிட்ட இல்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா நீங்கள் வந்து கடல் பாசிலையும் செய்யலாம், இல்லைன்னா கஸ்டர்ட் கார்ன்ஃப்ளவர் மிக்சர் இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நான் சொன்ன மாதிரி கடல் பாசியை கூட நீங்கள் காய்ச்சி இந்த பாலில் ஊற்றலாம். இல்லை கடல் பாசி வேணாம், ரெண்டுமே ஜெல்லி கன்சிஸ்டன்சிலே இருந்தால் நல்லா இருக்காதுன்னு நினச்சிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மிக்சரை பாலில் மிக்ஸ் பண்ணி வெண்ணிலா எசன்ஸ் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வெண்ணிலா எசன்ஸ் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ரோஸ் எசன்ஸ் இருக்கு இல்லையா, லைக் ரோஸ் வாட்டர், அதை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ க்ரீம் சீஸ் ஆட் பண்ணுறேன். சீஸ் வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குல்ல, நார்மல் க்ரீம், அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட சீஸ் க்ரீம் இருக்குது, அதனால நான் ஆட் பண்ணேன். அப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி, அப்புறமா மில்க் மேடு. எல்லா டெசர்ட்க்கும் மில்க் மேட் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிச் ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக தான். ஸோ ஒவ்வொரு டைமும் இஃப்தாருக்கு செய்யும் போதெல்லாம் ரொம்ப ஆசையாக செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளே இஃப்தார் செஞ்சு நம்மளே சாப்பிட்றோமேங்கிற ஒரு கவலையோடு தான் நான் செஞ்சிட்ருப்பேன். ஸோ இம்தி இருந்தாங்க அப்படின்னா எங்கேயாச்சும் வெளில போய் இஃப்தார் நோன்பு திறக்கலாம், சமைக்க வேணாம், எங்கேயாச்சும் ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், இல்லை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நான் நிறையா டைம்ஸ் வந்து யோசிச்சுக்கிட்டே சமைச்சது தான். ஏன்னா சமைக்கும்போது நான் தனியாக நின்று சமைப்பேன், யோசிச்சே சமைப்பேன். இஃப்தாருக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நோன்பு வச்சுட்டு இஃப்தாருக்கும் நம்மளே செய்கிறோமே, அதுவும் இந்த 30 டேஸ்க்கும் நம்மளே செய்கிறோமே, நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட்டே இருக்காதா இஃப்தார் டைமில் அப்படின்னு நிறையா யோசிப்பேன். சும்மா இருக்க மைண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளை வந்து சீண்டி விடும். ஸோ அப்புறம் வேறு என்ன பண்ணுறது, இல்லை இல்லை நம்ம தான் சமைச்சாகணும், நம்ம தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசை நானே எந்த வகையில் தேத்திக்க முடியுமோ அந்த வகையில் தேத்திட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட இது கடல்பாசி ஐ மீன் அந்த மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து தண்ணியாக தான் இருக்கும், நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறமா ஊற்றிக்கோங்க. அண்ட் நம்மளோட அந்த ஜெல்லி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் சூப்பராக செட் ஆயிடுச்சு. இது நம்ம வந்து ஜெலட்டின் போட்டிருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் தான் அது செட் ஆகும், நீங்கள் வெளில வச்சா செட் ஆகாது. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஃப்ராஸ்ட் ஆகிற டைமில் வேறு ஏதாச்சும் டிஃபன் மாதிரி செய்யலாம், இல்லை ஏதாச்சும் ஸ்நாக்ஸ்க்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் தான் ஒன்று செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேங்கிறத பார்த்துட்டே வாங்க. சிக்கன் போன்லெஸ் எடுத்திருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து ஒரு சிக்கன் ஷீக் கபாப் மாதிரி ஒரு மிக்சர் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இதுக்கான ஸ்பைசஸ் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மல்லித்தூள். மல்லியை க்ரஷ் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலா, ஜீரகத்தூள் போட்டிருக்கேன், பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து சில்லியும் கொரியாண்டரையும் நீங்கள் வந்து க்ரஷ் மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா கபாப்க்கு நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்து நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் தான். நீங்கள் இந்த மிக்சர் பார்த்தீங்கன்னா நிறையா வகையில் யூஸ் பண்ணலாம். சமோசா ஷீட்ஸில் வந்து வச்சு ரெடி பண்ணலாம், சம்சா மாதிரி செய்யலாம்.
இல்லை அப்படின்னா வந்து ஏதாச்சும் ஸ்டஃபிங் உள்ள வச்சு ஏதாச்சும் ஒரு ஜாலூர் பராத்தா மாதிரி செய்யலாம். இல்லை இதை பேட்டிஸாக நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக பொரிச்சு எடுத்து பர்கர் பேட்டியில் வச்சுக்கலாம். ஸோ என்ன வேணால் பண்ணிக்கலாம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா, கொஞ்சம் சாட் மசாலா, மல்லிக்கீரை இதெல்லாம் போட்டு தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் ஸ்வீட்ஸோட சமோசா ஷீட்ஸ் எடுத்திருக்கேன். சமோசா ஷீட்டை வந்து ரவுண்ட் ரவுண்டாக நான் வந்து சுருட்டிட்டு பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா chicken kebab thread, I mean thread chicken kebab தான் செய்ய போகிறேன். ஸோ த்ரெட் சிக்கன் கபாப்க்கு வந்து என்ன செய்யணுங்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அண்ட் இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. அண்ட் இதை செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு என்ன சொல்லியிருந்தாங்க. அண்ட் ரொம்ப சிம்பிளாக முடிகிற மாதிரியான ஒரு ரெசிபி. ஸோ என்கிட்ட சமோசா ஷீட் இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நல்லா உடச்சி போட்டு அதில் வந்து இந்த மிக்சரை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி பொரிக்கலாம். சேமியாவில் மிக்ஸ் பண்ணி பொரிக்கலாம். சேமியா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், நான் ட்ரை பண்ணதில்லை. ஸோ இப்போ எல்லா மிக்சரையும் ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரோல் பண்ணிவிடுங்க. த்ரெட்டில் வந்து கொஞ்சம் அங்கங்கே சிலும்பலாக இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணலாம் வேணாம். அப்படி அந்த சிலும்பு சிலும்பலாக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும் போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணடி சைடில் தான் ரொம்ப ஃபேமஸ். எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும் சென்னையில் மண்ணடியில் வந்து இஃப்தார் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷா நெக்ஸ்ட் இயர் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், அல்லா நாடு நாள். இந்த மாதிரி நான் வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு டூத் பிக்கை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணி ஒரு கையில் பிடிச்சிக்கிற மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். நம்ம லாஸ்ட் இயர் இதில் செஞ்சுருக்கோம். ஒரு 2 இயர்ஸாக நான் இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருக்கேன் அண்ட் போட்டிருக்கேன். உங்களுக்குலாம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து என்னோட லாஸ்ட் இயரோட ஈத் ரெசிபிஸை பாருங்கள், ரமதான் ரெசிபிஸை. ஸோ இதை மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். மிச்சம் வந்து கொஞ்சம் ஸ்டஃபிங் இருக்குது, சரி அதை வேஸ்ட் பண்ண வேணாம், அதை வச்சு வேறு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமோசா ஷீட்டை வந்து பேட்டிஸ் மாதிரி லைக் பாக்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ண போகிறேன். 2 சமோசா ஷீட் எடுத்து மேலே மேலே போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சமாக ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு 4 சைடும் க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ இது வந்து இப்படி தான் பண்ணணும்னு இல்லை, 4 ஷீட்லாம் எனக்கு வேஸ்ட் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷீட்டில் வந்து சமோசா மாதிரி பண்ணிக்கலாம், இல்லை ரோல் மாதிரி பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். உள்ள கூட ஸ்டஃபிங் நல்லாயிருக்கும், நீங்கள் எதில் வேணால் வச்சு சாப்பிட்லாம். ஸோ லைட்டாக வந்து மைதா பேஸ்ட் மட்டும் கொடுத்து நான் வந்து பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப வந்து டீப் ஃப்ரைலாம் தேவையில்லை, ஒரு ஷாலோ ஃப்ரை தேவைப்படுற மாதிரி நான் வந்து ஒரு பேனில் ஆயில் போட்டுட்டு இந்த பாக்ஸ் பேட்டிஸ் வந்து நான் 2 சைடும் ஃப்ளிப் பண்ணிக்கிறேன். அண்ட் இது வந்து ரொம்ப வந்து மைதா போட்டு நான் வந்து பாக்ஸ் அப்படியே அடைச்ச மாதிரி பண்ணலை. அதனால இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பஃப்ஸ் எப்படி வந்து லேயர் லேயராக இருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு லேயர்ஸ் கொடுக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா கீமா வந்து நல்லா வெந்தும் இருக்கும். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவசரப்படாமல் பொரிக்கணும். ஏன்னா நம்ம வந்து சிக்கன் பச்சையாக வச்சிருக்கோம், அதனால அது வேகிறதுக்கான டைம் கொடுக்கணும். நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களோட ரெசிபிஸ் அந்த டிஷ்ஷஸ் நீங்கள் அதில் போடும்போது மேலெல்லாம் நல்லா சவந்து கருக ஆரம்பிச்சிடும், உள்ளாக்க சிக்கன் வெந்திருக்காது. அதனால சிம்லேயே வச்சுக்கணும். இப்போ நான் வந்து இந்த த்ரெட் சிக்கன் போடும்போது கொஞ்சம் கூட ரியாக்ஷன் கிடையாது பாருங்க. ஏன்னா நான் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சிருக்கேன். ஒரு 3 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது சைடு ஃப்ளிப் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி பேஷன்ஸ் முக்கியம். சிக்கன் உள்ளே வேகணும். ஸோ அதை நினப்பு வச்சுக்கோங்க. ஆஹா வெளியில் நல்லா முருகிடுச்சு, உள்ளே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி எடுத்துடாதீங்க. பொறுத்து நீங்கள் எடுக்கும் போது நல்லா ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இங்கே வந்து பாருங்கள், நம்மளோட ரெசிபிஸ் வந்து டெசர்ட் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. ஃப்ளிப் பண்ணும்போது விழவே விழாது. அண்ட் பார்க்குறதுக்கு எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது அந்த red and white combo. So இப்போ வந்து ஃப்ரூட் க்ரஷ் கொஞ்சம் வந்து அங்கங்கே வச்சிடலாம் மேலே ஒரு கார்னிஷ்காக அப்படின்னு சொல்லிட்டு நாலு டம்ளர்லேயும் அந்த வெரி பெரியோட ஃப்ரூட் க்ரஷ் நான் வச்சுருக்கேன். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அன்றைக்கி அது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வெந்து வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா அந்த சுறுசுறுப்புலாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா சூடாக சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு தான். நம்மளுக்கு இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6, 6:15 ஆயிடுது எல்லாம் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு. ஒரு 10 மினிட்ஸ் பிஃபோர் பார்த்திங்கன்னா முடிச்சிருவோம். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அன்றைக்கி என்னோட இஃப்தார் டேபிள் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம பண்ண பேட்டி சமோசா இருந்தது, நம்மளோட பண்ண டெசர்ட் அந்த வெரி பெரியோட டெசர்ட், நொங்கு ரோஸ் மில்க் இருக்குது, அண்ட் ட்ராகன் சிக்கன் கபாப் இருக்குது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நோம்பு கஞ்சி எனக்கு பிடிச்சது, மோமோஸ் சட்னி வச்சுருக்கேன். அண்ட் நம்ம ரெடி பண்ண வெரி பெரி கடல் பாசி இருக்குது. இதுதான் எங்களோட இஃப்தார் டேபிள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு தராவியாக போயிட்டு எங்களோட டேவை அன்றைக்கி நான் முடித்தேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாமா? பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.